அவர் முதல்ல வந்து

அப்புறம் ஒரு அரசியல் கட்சி பொறிக்கீங்க அப்படின்ற அண்ணாவையும் உள் சேர்த்து அவனுங்க எல்லாம் சொல்ற எல்லாம் எந்த வேலையுமே செய்ய மாட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு ஏதாவது உரைக்குதா பாரு

இருக்கிற தமிழச்சி தங்க பாண்டியன் இருந்து பும்பலைங்களை பாருங்க அந்த அம்மா வந்து எந்த ஒரு வெக்கம் இல்லை லஜா இல்ல அவளுக்கு விபூதி குங்கம் எதோ கலர் கலராக வச்சுக்கிறதும் ஒரு கூட புழம் வச்சுக்கிறதும் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பெரியார் பெரியார் அப்படின்னு பேசணும் சரியாயிடுமா

உட்கார வச்சு சொல்லு உங்க அம்மா உட்கார வச்சு சொல்லு இன்னைக்கு எந்த தீர்மானத்தோட வந்துருக்காத்துக்கிட்டா சாவி இந்த தீகான்னு சொல்றான் பெரியார் இயக்கத்துல இருக்கிறவன் தலைவனும் ஒருத்தனாவது யோக்கியமானவனான்னு நான் கேக்குறேன் எங்க ஏ நான் பரவாயில்லடா நீ ரொம்ப அசிக்கமா இருக்கிறேடா ஒரே ஒருத்தன் இந்த அயோக்கியனுங்க வந்து பெரியார் வந்து பெண்ணடிமை வந்து ஒழிக்கணும்னு பாடுபட்டார் இந்த பெரியார் ஏக்கம் ஒரு அஞ்சாறு ஏக்கம் இருக்கு பத்து ஏக்கம் இருக்கு ஒருத்த மனைவியாவது கிராப் அடிச்சு என்ன நகை நட்டு இல்லாம இருக்குமான்னு பாருங்க வந்து இப்ப நான் என்ன உங்களை தொடர்றது தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே இவங்க போய் நான் என்னத்தை பேசுவேன் முதல் அடிப்படை அடிப்படை ஆசிரியர் மனைவியே பாருங்க அந்த மாதிரி சின்ன சின்ன செயின் வளையல் ஜடை போட்டு நிற்பாங்க இவனுங்கள்லாம் இந்த பெரியார் இக்க அயோக்கியனுங்க வந்து மேடையில் பேசுவானுங்க என்னன்ட்டு அதாவது பெண்ணடிமை ஒழிக்க பாடுபட்டா பெரியார் தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான் நான் வந்து பெரியார் படம் எடுக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்றேன் அடுத்தது எனக்கு பெரியார் தான் அப்போ தடுக்கிறேன் திட்டமிட்டு தடுக்கிறவங்க இவனுங்களே அந்த இருக்கிற சொத்துக்களை இருக்கிற அதெல்லாம் காப்பாற்றும் அதுல போயிட்டானுங்க அவனுங்களுக்கு வந்து இந்த கொள்கை பரப்புறதாலும் தெரியாது அவன் இன்னும் திருந்தனமாமா இப்போ இந்த சனாதனம் அப்படிங்கிற இந்த விஷயத்த பேசும்போது போய் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சொல்றாரு வந்து நாங்கள் ஒட்டுமொத்த செலோதனத்தையும் எதிர்க்கவில்லை அதில் இருக்கிற சில கருத்துக்களை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு சேகர் பாபு வந்து அல்லோலியா பாபு வந்து அல்லோலியா பாபா சேகர் பாபுன்னு சொல்லலாம் உங்கள் சேகர் பாபு விபூதி விபூதி வச்சுட்ருக்காரு அந்த கட்சியில் இருக்கிற அந்த மகேஷ் அவரும் விபூதி கயிறு கட்டுறது இதெல்லாம் என்ன அர்த்தம் பார்ப்பனனுக்கு நான் அடிமை இப்படி நான் கிளம்ப வேண்டியது அதான் துப்பீட்டில போக வேண்டியதானே தன்னுடைய வாரிசு தான் வரணும்ன்ற அப்ப இந்த வாரிசு தன்னுடைய வாரிசு தான் வரணும்னு இவன் கவனமா வளரும் இப்ப உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்கன்னா இப்பவே அவருடைய மகனை வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி பொது அரசாங்க நிகழ்ச்சிக்கு கூட்டு போற இப்ப இவனுங்கெல்லாம் இவனுங்க எப்படி சமூக நீதி கொடுப்பானுங்க இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் இவங்கெல்லாம் கீர்த்தரமானவன் மிக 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 கீழானவன் அதாவது இவர்கள் சாக்கடையில் தான் இவனுங்க மூளை இருக்கும் யாரு என் தான் அடுத்து வரணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் வந்து மிக கீழ்த்தரமானோம் அவனை விட கீழானவன் அதுவும் ஒரு ஜனநாயக கட்சி வெட்கப்படணும் உனக்கு வேண்டிய காசு எடுத்துன்னு ஓடிடணும் இதுவாக பேசணும் காதலிடுவேன் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் எனக்கு நீ பயமா அப்போ அது உரைக்குதானே பார்ப்பேன் நல்லா கேட்டேன் அவளாச்சும் சாப்பிட்டா சொன்னா நீ ரண்டகெலமா சொல்லி என்னை உசு பேத்தி அழ அந்த அந்தாள்னு நினைக்கிறான் கருணாநிதி நினைச்சிருக்கான் திட்டம் போட்டுருக்கான் வைகோ அனுப்பியிருக்கான் புரிந்துங்களா அது மாதிரி இவனுங்களாம் பல பேரை அழிச்சிருக்கானுங்க அதுக்கு அடுத்து வரான் அந்த உதயநிதி இந்த இவர் ஸ்டாலின் வர்ற அவர் என்ன நினைக்கிறார் தம் தான் வரணும் உடனே அவனை கூப்பிடுறாரு அவனை அமைச்சராக அந்த இவர் இவர் வந்து அடுத்த மகனையும் கூப்பிட்டு வரான் சொல்ல அப்புறம் அதுக்கப்புறம் அவன் பிள்ளைய சொல்ல சொல்லுவீங்க இதே தான் வேலையை அதுக்குன்னு சொல்லி இருந்தால் இப்போ இவனுங்கெல்லாம் வந்து யார் இதெல்லாம் எங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது கீழ்த்தன்மை வாந்தி வர்ற மாதிரி அயோக்கியம் என்ன இவனுங்கெல்லாம் வந்து மலத்துக்குள்ள இருந்துகிட்டு ஏதோ ஓவியம் வரைகிற மாதிரி எங்களுக்கு தோணும் முதல்ல இதெல்லாம் வந்து சமூக நீதியும் அல்ல இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய சாதனை ஏண்டா பச்சா போய் பேசுகிற ஓபனா பேசுகிறா இந்த சனாதனம் குறித்த பேச்சு எதற்காக அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இப்போ உதயநிதி திடீர்னு இந்த விஷயத்த பேசுனதுனுடைய காரணம் அதை பத்தி அவனுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா இல்ல ஆனா அதுல அழுத்தமா இருக்கிறாரு அதுல மண்ணு இல்ல நான் சொன்னதெல்லாம் சரிதான் இதுல என்னென்ன முதல்ல உங்க அம்மா நெத்தில இருக்கிற அந்த கடவுள் பு விபூதி அந்த மாதிரியான சின்னங்களை முதல்ல எடுங்க அந்த அம்மா வந்து கோயிலுக்கு போறதை தடுத்து நிறுத்துங்க என்ன அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான் நீங்க இந்த வார்த்தையை பேசணும் உனக்கு வந்து ரத்த எனக்கு வந்து தக்காளி சட்னி ஒய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி யாருங்க சாமி கும்பிட வேணாம்லாம் நாங்க சொல்லலையே அப்படிங்கற விஷயத்தை பதிவு பண்றாங்க சில கூட்டங்கள்ல தீமுகாவுல 90% 80% பேர் 90% பேர் இந்துக்கள் அப்படிங்கறதையும் பதிவு பண்றாங்க அப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான மனோபாவம் அதும் குறிப்பாக திராவிடம் அப்படிங்கறதே தன்னுடைய பெயரிலேயே கொண்டிருக்கிற தீமுகாவிற்கு மக்களை ஏமாற்றுதாங்க மக்களை ஏமாத்துறதுதான் உதயநிதி மூளை எல்லாம் எப்படின்னா இருக்கும் நாம என்னைக்கு முதலமைச்சர் ஆக போறோம் நம்ம இன்ப நிதியை எப்படி சரி பண்றது கட்டுவிட்டா அது மாதிரி தான் எனக்கு தெரியுது இல்லை நாங்க சினிமா கதை எழுதுறோம் அதனால உங்க காட்சி உங்களோட பாடி லாங்குவேஜ் உங்களோட படப்படுப்பு இதுல தான் நீங்க நீங்களாம் படு அயோக்கியனுங்க இவனுங்க அவன் பிள்ளைய எப்படி எப்படி அரசியல் கொண்டு வர்றது அவனை எப்படி தலைவன் பல்லாயிரம் கோடி இருக்கும் இல்லையா கழக சொத்துக்கு அதை விட்டுட்டு அவனுங்களுக்கு போக முடியாது அதுக்கு என்னென்ன எவன் பேசணும்னாலும் எதை பேசணும் பேசுவான் ஐயோ ஒரு பைத்தியக்கார பயிலெட்டு அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு பாடுற பாடு சே என்ன ரொம்ப திட்டவும் முடியல ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருவோம் ஒன்று வேற பயன் மாறிது பயமாறி ஐயோ இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்திட்ட என்ன ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல

போதுமல்லா <todumula>, போடா.